சிம்மராசியை பொறுத்தவரை உங்களுடைய திரிகோண கேந்திர அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருப்பது மிகப்பெரிய ஏற்றம். குழந்தை படிப்புக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் அதிக கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. சொந்த தொழில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம், ஏற்றத்தின் மூலம் பொருளாதார உயர்வு நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இளைய சகோதரர்களோட நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் 18/6/2025 20/6/2025 வரலும் உண்டான நாட்கள்னு சொல்கிறோம். என்ன இருந்தாலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசியல் செல்வாக்கு, அரசியல் தொழில் செய்பவர்கள், அரசு இயந்திரத்தில் ஒர்க் பண்ணுறவர்கள், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, அதை தவிர அட்மினிஸ்ட்ரேஷன் இன்சார்ஜ், அதை தவிர தங்க கடைகள் வச்சுருக்கிறவங்க, பெரிய பில்டிங்கோட ஓனர்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு கண்டிப்பாக வரும். தீர்க்கமான சிந்தனைகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். ஒருவித மன கிளேசமும் பயமும் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறதுனாலையும் சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் பார்வை இருக்கிறதுனாலையும் சனியினுடைய ஆட்சி ரொம்பவும் அதிகமாக இருக்கிறதுனாலையும் கூட ராகுவோடு இருக்கிறதுனாலையும் எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாக இருந்து மனக்லேசங்களுக்கு ஆட்படாமல் எந்த ஒரு வார்த்தைகளிலும் கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது.